வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. பாருங்கள், ரெண்டு ரோல் கூட கட்டம் டிசைனு. கட்டம் டிசைன்லேயே இது ஒரு மாடலாக நம்மளாக ஒயர் கலர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டிசைன் கொண்டு வரதான். ஒரே சதுரமாக கொண்டு வராமல் கட்டம் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு லைன் வித்தியாசப்பட்டு போட்டோம்னா அது ஒரு டிசைனாக அது ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து ப்ரௌனும் சாண்டலும் லைட் சாண்டலு, அது வந்து க்ரீனும் கொஞ்சம் டார்க் சாண்டல். இது வந்து ரெண்டு கட்டு தான், இந்த கூட வந்து ரெண்டு கட்டு தான் கரெக்டாக ஆயிடுச்சு. கீழே பாருங்கள், பேஸ் வந்து 24க்கு 9 வழக்கம் போல் 7 அடி வெட்டிக்கிட்டான். 2 4 4 4 கடைசியில் 2 அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். அகலம் வந்து 9, அதுவும் அதுக்கு தகுந்த மாதிரி நடுப்புற ஒரு லைனு ஒரு ஒரு லைன் மாதிரி போட்டு அந்த மாதிரி கொண்டு வந்தோம். நம்மளாக கொண்டு வர டிசைன் தான் இது. 4க்கு 4 கிடைக்கிற மாதிரி 5 5 லைன். ஹைட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு 3, அப்புறம் ஒரு 6, 3 6, அப்புறம் 4 போட்டு ஒரு லைன் மடக்கியாச்சு. இதெல்லாம் வந்து நார்மலாக தான் போட்டது, ஏணிப்படி முடிச்சுலலாம் போடலை. இந்த க்ரீன் சாண்டல் பாருங்கள், 5, அதாவது 10 க்ரீனு 14 சாண்டல் போட்ட ஒயர் வெட்டியாச்சு 7 அடியில். இது வந்து 5 லைனு சாண்டல் போட்டு இங்கிட்டு 2 இந்த பக்கம் 2 க்ரீன் போட்டாச்சு. அந்த மாதிரி போட்டு மேலே வந்து ஒரு 5 லைனு, அப்புறம் வந்து ஒரு 5 6 லைன் போட்டுட்டு ஒரு லைன் கொஞ்சம் ஒரே ஒயிட்டாக தெரியுமே அப்படிங்கிறதுக்காக பளிச்சுன்ட்டு சாண்டல் தெரியுமேன்ட்டு கொஞ்சம் நடுப்புற ஒரு வரி லைன் ஒரு க்ரீனை போட்டு போடுறது. பார்த்தா கொஞ்சம் மாற்றி இது ஒரு வித்தியாசம் மாதிரி இருக்கும், டிசைன் மாதிரி. உள்ளே பாருங்கள், வழக்கம் போல் ஈர்க்குச்சி சொருகி நல்லா ஸ்பேசியஸாக நல்லா கூட நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். கைப்பிடிக்கு 4.75 அடி உள் ஒயர், ரெண்டு ரெண்டு ஒயர் தான் எடுத்துக்கிட்டேன். மேலே வந்து 6 பூக்கு கீழே சொருவிட்டு கைப்பிடியை போட்டிருக்கோம். நல்ல பெரிய சைஸாக கூட நல்லா வந்திருக்கு. இதோட ரேட் வந்து நான் 250 ரூபான்னு தான் கொடுக்குறேன். விலை எவ்வளோ விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 250 ரூபா ஃபிக்ஸட் ரேட்டாக நான் கொடுக்குறேன். கலர் காம்பினேஷன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இல்லை லைட் கலரு கொஞ்சம் ஒரு டார்க்கு சேர்த்துக்கிட்டோமே நல்லா தான் இருக்கும். க்ரீனும் டார்க் ப்ரௌனும், அந்த சாண்டல் கொஞ்சம் டார்க்கு, இது கொஞ்சம் லைட் கலர். நன்றி நண்பர்களே, thank you.